ஹலோ திஸ் இஸ் அனிதா சக்தி லிட்டில் ஆப்பிளோட எபிசோட் நம்பர் இருபது ஹோ அப்படின்னா நீ என்னை கொண்டுடுவியா என்ன கொண்டுட்டா அப்புறம் எப்படின்னா போனா என்னோட ஆஃபிஷியல் ஒய்ஃபா ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு லவ் சிம்பில் தொடுவாரு அப்படின்னா நான் தான் அவனோட ஒய்ஃபா நான்தான் புது பொண்ணா அச்சோ அதுக்கப்புறம் ஹீரோக்காக ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் சமைப்பாங்க அது நிகழ்காலத்துல நம்ம ஜெல்லி சாப்பிடுவோம் இல்லையா அந்த மாதிரி டைப்ல இருக்கும் அதே டைப்ல நிறைய ஃபுட்டு செய்வாங்க அது செஞ்சு வச்சு அடிக்கிட்டு இருக்கும் போது நம்மளோட ஹீரோ அந்த ரூம்குள்ள என்ட்ரி ஆயிடுவாரு ப்ரிப்ரேஷன் எல்லாம் ரொம்ப வளமா போயிட்டு இருக்கு போலயே வந்துட்டீங்களா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நீங்க சொன்ன மாதிரி நியூஸ் நான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன் கண்டிப்பா கொலகார உங்க பர்த்டே அப்ப மாட்டிப்பான் நீங்க சொன்ன விஷயத்த ஒன் ஹவர்ல இந்த சிட்டி ஃபுல்லா பரப்பி விட்டுட்டேன் இன்னும் டூ ஹவர்ஸில் பக்கத்தில் இருக்கிற நாட்டில் எல்லாமே பரவி போயிடும் உங்கள் கால் சரியாக போச்சுன்னுட்டு அப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் என்ன நான் சொல்கிறதெல்லாம் சரிதானே இதுக்காக எனக்கு பெருசாக தேங்க்யூலாம் சொல்ல தேவையில்லை இவ்வளோ ஐடியா மூலையில் எப்படி வந்துச்சு அதை பற்றி நீங்கள் ஏன் கேட்குறீங்க என்னெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் சொல்ல முடியாதுப்பா வேணும்னா கொஞ்சமாக சொல்கிறேன் இந்த சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் ரொம்ப ப்ரில்லியண்ட் நம்ம நினச்ச மாதிரி அன்னைக்கு கொலகாரம் வரப்போகிறான் கண்டிப்பாக உங்ககிட்ட மாட்ட போகிறான் இந்த வாட்டம் சரி மேலே கை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அவரோட எடுத்து தன்னோட ஷோல்டர்ல போட்டுப்பாங்க அடையே அடடே பத்தலாம் அதே அதேதானா ஹீரோயினி ஃபுட்டை செஞ்சு வச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு பனிப்பேன் வந்து அங்க இருக்க ஃபுட்டெல்லாம் ஓபன் பண்ணி பார்ப்பா தன்னை யாருமே பாக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டு கலந்துட்டு இருக்கும் போதே நம்மளோட ஹீரோ ஹீரோயினி வந்துருவாங்க இது எல்லாமே அவங்களோட பிளான்ன்றதுனால நீயா நீ வச்சுது அதுக்கப்புறம் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க பாய்சன் வச்சுது என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல யார் பாய்சன் வச்சுது நான் ஒன்றும் பாய்சன் வைக்கல எனக்கு பசிக்குதுன்னு கிச்சனுக்கு வந்தேன் மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது அப்போ அந்த பாய்சன் அது எப்படி என் பேக்கெட்ல வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது இன்னும் எட்நூறு வருஷத்துக்கு இந்த பொய்யே சொல்லிட்டு இருக்க போறீங்களா எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு கையும் கலமா புடிச்சிருக்கோம் இப்போவும் போய் பேசிட்டே இருக்கேன் உண்மையை சொல்ல பொரியா இல்லையா உன்னை யார் இந்த எதுக்கு அனுப்பினது கையும் கலமா வெஸ்ட் சீ நாட்டோட ஒரு பிரஜை என் நாட்டுல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேரிழப்பு இயற்கையால உருவானச்சு அத உங்களால தடுத்து நிறுத்த முடியல பக்கத்து நாடா இருந்து நீங்க எதை கிழிச்சீங்க அதனாலதான் உங்களை பழிவாங்க வந்த இதனால என் குடும்பமே அந்த இயற்கை பேரிழப்பில் நான் நான் அன்னி நாளுக்கு நம்மளோட ஹீரோ அந்த நாட்டை பாதுகாக்க தான் நினச்சிருப்பாரு நோய் பரவிட்டே இருக்கு பீச்சா நீ அந்த நாட்டில் இருக்கிற மக்களை தனிமைப்படுத்துங்க ஒரு புது நாட்டை உருவாக்கணும் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு மருந்து சீக்கிரமாக போக ஏற்பாடு செய்யுங்க இது வரைக்கும் அந்த நாட்டில் எத்தனை பேர் இந்த நோயால இறந்து போயிருக்காங்கன்றத கணக்கெடுங்க இழந்த குடும்பங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க சார் எங்கள் பீட்ஸா அது கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும் அப்போதைக்கு அப்படின்னா நான் தான் தப்பை புரிஞ்சுக்கிட்டேனா நீங்கள் என் நாட்டுக்கு உதவி தான் செஞ்சுக்கலாம் இது எப்படி இருக்க முடியும் பின்ன யால் நல்லவர் தான் நீ தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்க அவர் சில விஷயங்களை சீக்ரெட்டாக பண்ணாலும் நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்காரு இது தெரியாமல் அவர் பழி வாங்க வந்திருக்க நீ அவருக்கு கூடவே இருந்து போய்சன் வைக்க நினச்சிருக்கு ஆனால் அவர் உனக்கு நல்ல வாழ்க்கை தான் கொடுத்துருக்காரு நான் மட்டும் இவருக்கு பாய்சன் வைக்க வரல என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் இந்த நாட்டுக்குள்ள இருக்காங்க நீங்க சொல்றது உண்மையா பொய்யான்றதெல்லாம் எனக்கு தெரியாது ஆனா ஏதோ ஒரு விஷயம் சொல்றீங்க அதை நான் நம்பணும்னு அவசியம் இல்லை நான் உங்க கண்ணுல அகப்பட்டுட்டேன் நான் உங்களுக்கு பாய்சன் வைக்க வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எனக்கு அப்புறம் உங்களை கொல்றதுக்கு கண்டிப்பா இன்னொருத்தவங்க வருவாங்க எனக்கு அப்புறம் வருவாங்க நீங்க நினைச்சிருந்தா அப்பவே எங்க குடும்பத்தை காப்பாத்திருக்கலாம் உங்க அழிவு ஆரம்பமாயிடுச்சு ஆஹ் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய்சன் சாப்பிட போன அந்த பொண்ணு நம்மளுடைய ஹீரோ கழுத்தில் அடிச்சு படுக்க வச்சிருவாரு வாங்கிட்டா சரி இவ்வளவு விடுங்க அந்த நாடே உங்களை தப்பாக தான் நினைச்சிட்டு இருக்கு நீங்கள் அவங்களுக்கு உண்மையை சொல்லி புரிய வைக்கணும் நீங்கள் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை அரேஞ்ச் பண்ணுங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னா அப்படின்னா அப்படின்னா என்ன அப்படின்னா உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு மக்களை ஒவ்வொரு இடத்துல கூட்டி வச்சு கிட்ட சொல்கிறது இன்னும் உங்களுக்கு எப்படி நான் தெளிவாக புரிய வைக்கிறதுனா சரி உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்கள் மேலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க அவங்களுக்கு நீங்கள் எந்த தப்பு செய்யலை ப்ரூஃபோட சொல்லணும் ப்ராப்ளம் சால்வ் ம் அப்படின்னா நீ என்னை நம்பலையா நான் தப்பு செய்யலைன்னு யா நான் அப்படி சொல்ல வரல நான் நம்புகிறேன் உங்கள் மேலே எந்த தப்பும் இருக்காது ஆனா மத்தவங்களும் நம்பணும்ல சரி நான் இவ்வளோ மன்னித்து விடுறேன் இன்னைக்கு நைட் நடந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது ம் ம் ஹும் எவ்வளையும் திறக்க மாட்டேன் சிப்பை போட்டு மூடிடுறேன் யாருக்கும் இந்த விஷயம் நீங்க சொல்லாம தெரியாது ம் ஓகே தானே அதுக்கப்புறம் காலையில பர்த்டே செலிப்ரேஷன் நம்மளோட ஹீரோவும் ஹீரோயினும் இருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவுக்கு மயக்கம் வரும் அந்த இருக்கும் நம்ம ஹீரோ ஹே பொத்து விழுந்துடுவாரு உனக்கு என்னாச்சு நான் தான் கலக்கலையே அப்புறம் எப்படி இவன் மயங்க விழுந்தான் அந்த நேரம் பார்த்து ஹீரோயினை பின்வாட்டமா கர்ஷப்ல மயக்க மருந்தோட ஒரு ஆள் மூக்க பொத்துவான் நம்மளோட ஹீரோனி கொஞ்சம் கொஞ்சமாக மயங்கிருவாங்க யார் அந்த வேலையை பார்த்தது அப்படின்னா நம்மளோட டேங் தான் அவர் வெளிநாட்டுக்கே போயிருக்க மாட்டார் அதாவது பக்கத்து நாட்டுக்கே போயிருக்க மாட்டார் போறேன்னு சொல்லிட்டு தான் சுத்திட்டு இருந்திருப்பார் அதோட இந்த எபிசோட் முடியுது அடுத்த எபிசோட மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி கீ ஸ்மைல் பிடிச்சா லைக் பண்ணுங்க